ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பிளாசம் த ரிவரி அப்படி இல்லைன்னா Heal the Moon அப்படின்ற சைனீஸ் வெப் சீரிஸோடைய எபிசோட் நம்பர் 3 தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த சீரிஸோடைய பிளேலிஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக போட்ட ஸ்டோலன் the love அப்படின்ற சீரீஸும் ப்ரோக்கன் the art அப்படின்ற சீரீஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு கீழே நம்புகிறேன். கீழே அதுக்கான பிளேலிஸ்ட்டு கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணுங்கள், ஏகப்பட்ட சீரீஸ் இருக்குது. அதே போல் இந்த எபிசோடில் என்ன ஆச்சு அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி போன எபிசோடில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்துருவோம். போன எபிசோடில் நம்ம ஃபஸ்ட் ஹீரோயினியான சேன் வந்து செகண்ட் ஹீரோயினியான லூலுவும் ரெண்டும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. நான் தான் அவங்க பொண்ணு, நான் தான் அவங்க பொண்ணுன்னு. ஆனால் உண்மையிலேயே லூலு தான் உண்மையான பொண்ணு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது கியூ ஃபேமிலியோடைய பொண்ணு அப்படின்றத டி ஃபேமிலி தான் வந்து கியூ ஃபேமிலிக்குள்ளே வந்துச்சு. அதனால் வந்து இப்போ பயங்கரமாக வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ யாரை வந்து ஹீரோ கல்யாணம் பண்ணிக்கணுன்றது தான் இப்போ மிகப்பெரிய இதுவு. ஆனால் ஹீரோயினுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. இவளுக்கு ரெண்டாவதாக வந்து வாழ்க்கை, ரெண்டாவது வாழ்க்கை. அதனால் இவ என்ன சொல்கிறேன்னா, எங்களுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்றாங்க. அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா எப்போ அப்படின்னு சொல்ல, நாங்கள் மூணோடைய சம்மதத்து மூலமாக ரெண்டு பேரும் கணவன் காதலன் கணவியாகவும் அதாவது கணவன் மனைவியாக ஏற்றுக்கிட்டோம், இதனால எனக்கும் இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னதான் உண்மையான பொண்ணு என்னுடைய லூலுவாக இருந்தா இவ லீலுவாக இருந்தாலும் இவ சின்ன வயசுலேருந்தே வளர்த்துருக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் அன்பை பரிமாறி இருக்கீங்க, அதனால் இவளை வந்து நான் வந்து சேனாவே ஏற்றுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் டீ ஃபேமிலியும் என்னுடைய ஃபேமிலி தான், அதனால டீன்றது வந்து அங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அப்படியே கட் பண்ணால் நம்ம ஹீரோனியை கடத்தி வச்சுருக்காங்க. ஆனால் சிரிக்க ஆரம்பிக்கிறா. ஏன்னா எல்லாமே அவளுக்கு தெரியும் இல்லைங்களா. இப்போ என்ன சொல்கிறான்னா, நான் வந்து யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கேட்க, உன்னுடைய பிளானும் தெரியும், நீ எதுக்காக வந்திருக்க அப்படின்னு தெரியும், என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னா உன்னுடைய ரிவெஞ்சுக்கான இதுவை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஹீரோவை மிரட்ட ஆரம்பிக்கிறா. அப்படியே ஹீரோ பயங்கரமாக கோவத்தை இது பண்ணிட்டு கழுத்தை பிடிக்க, இங்கே பாரு, நான் எனக்கான ஃபேவர் எனக்கு வேணும், உனக்கு தேவையான விஷயத்த பண்ணணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னு தெரியும், அதே போல் அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியும், அவள் டீ ஃபேமிலியிலிருந்து டூ ஃபேமிலியிலிருந்து வந்தவனும் தெரியும், அவள் அங்கேருந்து தான் இட்டுட்டு வந்தனும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எல்லாத்தையும் சொல்ல, அப்படியே ஹீரோ வந்து சரி நீ என்ன எனக்கு தருவ அப்படின்னு சொல்ல, உனக்கு அது கல்யாணத்தோடைய நைட்டில் தான் தெரியும், அன்னைக்கு உனக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோனி ஹீரோவை பிளாக் மெயில் பண்ண ஆரம்பிக்கிறான். சரி நான் உன்னை கல்யாணம் பண்ண சம்மதிக்கிறேன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ஹீரோனிக்கிட்ட சொல்லிகிட்ருக்க, இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இவ எம்பளை மிரட்டுறாளா அப்படின்ற மாதிரி இவங்ககிட்ட பயங்கரமாக பேசிகிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் எனக்கு கேர் பண்ணணும், அதாவது உன்னை நான் கேர் பண்ணணும் அப்படின்னுட்டு இருக்க அப்படியே காலையில் காட்டுறாங்க. அப்படியே ஹீரோ இந்த பக்கம் அங்கேருந்து கிளம்ப ஹீரோயின் யோசிக்கிறா, இந்த வாழ்க்கையை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், என் புருஷன் எனக்காக தான், போன வாழ்க்கையில் என்னை கொன்னீங்க, ஆனால் இது எனக்கு கிடைச்ச செகண்ட் சான்ஸ் அப்படின்ட்டுருக்க அப்படியே லியூலு வரா. லியூலு வந்து எங்கள் அம்மா கிட்ட, அம்மா ஏம்மா நீங்கள் வந்து அவரை கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறா. ஏன்னா அப்போ அவ கேட்குறா, நீ தானே சொன்ன உண்மையான பொண்ணு நீன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆனால் அப்போ என்ன சொன்ன, நான் உங்கள் கூட மட்டும்தான் என்னுடைய அப்பா அம்மா கண்டுபிடிக்க மட்டும்தான் வந்தேன், அவரை கல்யாணம் பண்ணிக்க வரல அப்படின்னு நீ தானே சொன்ன அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் வந்து அவர் மேலே எனக்கு அக்கறை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்க தான் சொன்னேன் அப்படின்ட்டுருக்க அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி காட்டுறாங்க. இப்போ சானுக்கும் சரி லியூலுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே இங்கே கல்யாணம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே அதாவது ஹீரோ வந்து ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஆர்டர் போட்டாங்க போல். அதே போல் லியூலு வந்து இங்கே ராணியாகவும் நம்ம ஹீரோயின் கன்குபியன், அதாவது ராணின்றவங்க முதல் பொண்டாட்டியை அந்தஸ்தை பெறுவாங்க, அதாவது ரெண்டாவது பொண்டாட்டி வந்து வெப்பாட்டி அப்படின்ற மாதிரி கணக்கெடுப்பாங்க. ரெண்டு பேருமே பொண்டாட்டி தான் இருந்தாலையும் சர்வாதிகாரம் அப்படின்றத வந்து யாருக்கு இருக்கும்னா இப்போ லியூலுக்கு தான் இருக்குங்க. அதையே பார்த்துட்டு இவ கொஞ்சம் அப்படியே கேட்குறா, என்னதான் இருந்தாலும் நீங்கள் பண்ணது தப்பு, என்ன தானே கல்யாணம் பண்ணிக்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இருந்தாலையும் அவங்க சரின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எப்படியாவது வந்து இதை நான் தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஹீரோ நான் நினச்சது நடந்துருச்சு, அவள் தான் இப்போ ராணியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சந்தோஷம். அதே போல் இப்போ ஹீரோ நம்ம சேனோடைய வீட்டுக்கு தான் வந்திருக்கான். சேனோட வீட்டுக்கு வந்து என்ன எனக்கு ஏதோ தரணும் அப்படின்னு சொன்னியே அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இல்லை ஃபஸ்ட்டு நான் கேட்டதை எனக்கு தரணும், நீ எனக்கு கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல, இந்த பக்கம் நம்ம சூவும் என்ன பண்ணுறான்னா சரின்னு சொல்லிட்டு அவளை அப்படியே தொட போக அப்படியே என்ன ஃபஸ்ட் நைட்டு என்ன அப்படின்னு சொல்ல, இங்கே பார் ரொம்பலாம் அட்வான்டேஜெல்லாம் ஏற்றுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதை வந்து லியூலு வந்து வெளியே நின்று பார்த்துட்ருக்கா. இன்னைக்கு என்னுடைய அறைக்கு வராமல் இவளுடைய அறைக்கு போயிருக்கானே அப்படின்ற ஆதங்கம் நம்ம லூலுக்கு இருக்குங்க. இருந்தாலையும் இவ இங்கே மேடு வந்து இந்த பனியில் இருக்காதீங்க வாங்க அப்படின்னு சொல்ல அவளை பளீர்னு ஒரு அறை விட்டுட்டு எனக்கு தெரியும் நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அப்படியே வந்து இந்த பக்கம் சேன் வந்து பயங்கரமாக வந்து யோசிக்கிறா, இவன் உண்மையிலேயே நம்ம மேலே காதலில் தான் இருக்கானா இல்லை இவன் என்ன எது, அதாவது முக்கியமாக வந்து இவன் போன வாழ்க்கையில் என்னை கொன்னான், ஆனால் கொன்னத்துக்கு முன்னாடி பல விஷயங்கள் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. போன வாழ்க்கையில் இவன் என்னை கொன்னான், அது மட்டும் இல்லாமல் இந்த டியூ ஃபேமிலிக்கு இந்த டியூ ஃபேமிலி ஏதோ பண்ண வந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால் ரிவெஞ்ச் எடுக்க மட்டும்தான் என்னை கல்யாணம் பண்ணான் போன வாழ்க்கையில், அந்த ரிவெஞ்ச் என்னன்னு நான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய போக்கில் நான் போனேன், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இங்கே சேன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அதே போல தான் நம்ம லூலுவும் யோசிச்சுட்டு இருக்கா. இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையை இவ வாழ்ந்தா, ஆனால் இனிமே என்னுடைய வாழ்க்கையை நான் வாழணும், இவளை வந்து நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க. அப்படியே கட் பண்ணால் இங்கே அதே போல் இந்த வாழ்க்கையிலையும் இவன் ஆன்சிஸ்டர்ஸ் ஆல்ஸுக்கிட்ட வந்து இதே போல் இவங்கள நான் கண்டிப்பாக பழி வாங்கியே ஆகுவேன், உனக்காக நான் பழி வாங்கியே ஆகுவேன், இங்கே இருக்கக்கூடிய சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து தெரிஞ்சுக்குவேன், தெரிஞ்சுக்கிட்டு இவங்க அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அங்கே ப்ரே பண்ணிகிட்ருக்க. அதே போல் ஹீரோயின் அங்கே நின்று பார்த்துட்ருக்கா. அதையும் பார்த்துட்டு அங்கே யார் அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே இந்த எபிசோடு முடியுதுங்க. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஹீரோ எதுக்காக இந்த ஃபேமிலியை பழி வாங்க வந்திருக்கான்னு தெரியல. அதே போல் ஹீரோயின், அதாவது உண்மையிலேயே வந்து லூலு வந்து சின்ன வயசுலேயே காணாமல் போயிருப்பா. அதுக்காக வந்து நம்ம சேனை தத்தெடுத்து வளர்த்துருப்பாங்க போல். அது மட்டும் இல்லாமல் இப்போ உண்மையான பொண்ணு கிடைச்சிட்டா, இருந்தாலையும் அவள் நல்லவளா கெட்டவளானே தெரியல. இருந்தாலையும் அவள் வந்ததே பெரிய விஷயம். இருந்தாலையும் போன வாழ்க்கையில் வந்து இவளுடைய வாழ்க்கையை அழித்து இவளை கொன்னதுனால இப்போ இவளுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்றியே ஆகணும், நம்மளுடைய வாழ்க்கை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு சேன் வந்து போராடிட்டு இருக்கா. இந்த பக்கம் லூலு எனக்கான வாழ்க்கையை நீ இதுமே வாழுவ, எனக்கான பதவியிலிருந்து அந்தஸ்து வழி எல்லாத்தையும் வந்து நான் அடைவேன் அப்படின்னு சொல்லிட்டு லூலு இருக்கா. இந்த ரெண்டு பேருக்கிட்டையும் என்ன வித்தியாசம் அப்படின்றத அடுத்த சீரீஸில் பார்ப்போம்.